Hello friends, welcome to Lora kitchen. நான் அருண் ரம்யா பேசுகிறேங்க. நாளைக்கு முக்கியமாக வர அபிஜித் முகூர்த்தத்தை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோங்க. நாளை மதியம் வரும் இருபத்தி நாலு நிமிடங்களை மிகச்சரியாக பயன்படுத்துங்க. நியாயமான வேண்டுதலாக இருந்தால் உங்களுக்கு இரநூறு பர்சன்டேஜ் அந்த வேண்டுதல் நிறைவேறுங்க.
இந்த அபிஜித் முகூர்த்தமானது தினமுமே பதினொன்னா முக்கால்லேருந்து பன்னெண்டே கால் வரைக்கும் வருங்க. தினமும் வர இந்த அபிஜித் முகூர்த்தத்துலேயும் நீங்கள் உங்கள் வேண்டுதலை சொல்லலாங்க. அபிஜித் முகூர்த்தத்தில் நீங்கள் வைக்கிற நியாயமான வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறுங்க. ஒரே ஒரு முக்கியமான வேண்டுதல் மட்டும் வைங்க. வேண்டுதல் வைக்கிறதுக்கு முன்னாடி பிரம்மதேவரை வேண்டிட்டு வைங்க. இந்த அபிஜித் முகூர்த்தமானது பிரம்மாவுக்கு ரொம்பவே உரிய நேரம்ங்க. அதனால நீங்கள் பிரம்மனை வேண்டிட்டு வைங்க. அந்த அபிஜித் முகூர்த்த நேரம் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. நாளை மதியம்
ரெண்டு மூணு பிஎம்லேருந்து ரெண்டு முப்பது பிஎம் வரைக்கும் தாங்க. இந்த பவர்ஃபுல்லான இருபத்தி நாலு நிமிடங்களை கண்டிப்பாக தவற விட்டுறாதீங்க. நீங்கள் உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அதை இந்த நேரத்தில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த வேண்டுதல் உங்களுக்கு நிறைவேறுங்க.
இந்த வேண்டுதல் வைக்கும் பொழுது நீங்கள் உங்கள் குலதெய்வத்தையோ அல்லது இஷ்ட தெய்வத்திலையோ மனசில் நினச்சிட்டு, அப்பா எனக்கு இந்த வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நியாயமான வேண்டுதலை வைங்க. அந்த வேண்டுதல் உங்களுக்கு கண்டிப்பாக நிறைவேறுங்க. மாதத்தில் ஒரு முறை மட்டும் வர இந்த அபிஜித் முகூர்த்தத்தில் நீங்கள் உங்கள் வேண்டுதலை வைங்க. அடுத்த அபிஜித் முகூர்த்தம் வர்றதுக்குள்ளே உங்கள் வேண்டுதல் நிறைவேறி இருக்குங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். மற்றும் ஒரு இதே மாதிரி பயனுள்ள தகவல் வீடியோவில் சந்திப்போம். நன்றி.